Hi guys, first time நம்ம சைக்கிள் பஞ்சர் ஆகிவிட்டது. அண்ணன் தான் பஞ்சர் ஓட்ட போகிறா போல். அவர் எப்படி பஞ்சர் ஓட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னார். சரி, அந்த ஒரு பஞ்சர் மட்டும் பஞ்சர் ஓட்ட போகிறாரு. சரி, டியூப் எடுத்து காற்று பிடிச்சி செக் பண்ணி பார்த்துட்டாரு. இப்போ பார்த்தோன்னா அண்ணன் நம்ம சைக்கிள் பற்றி தான் பெருமையாக பேசிகிட்டே இருக்கிறாரு. இந்த சைக்கிள்லாம் எப்படி வாங்கினீங்க, எப்படி மறிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்டுகிட்டே இருக்கிறாரு. அவர் வாய்ஸ் வராது, ஏன்னா ரோட்டில் போகிற வண்டி சவுண்டு எல்லாம் நாய்ஸு எல்லாம் இருக்கிறதுனால பேக்ரவுண்டில் நம்ம வாய்ஸை கொடுக்குறோம். அண்ணன் பேசுகிறது வாய்ஸு கேட்காது. சரி, யோசிக்கிறாரு, இவங்கெல்லாம் எப்படி இந்த சைக்கிள் வாங்கி எப்படி மெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரி, நாங்களும் இப்போ ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் டைம் இது தான் நான் பஞ்சர் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். சரி, அவரும் நம்ம சைக்கிள் பற்றி பெருமையாக பேசியிருந்தார். பேசிட்டு, சரிண்ணா டைம் ஆகுதுண்ணா, நீங்கள் வந்த வேலையை பாருங்கள், பஞ்சர் ஓட்டுறது பாருங்கன்னு சொல்லிவிட்டு சரி அவர் பஞ்சர் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம டியூப்பில் பார்த்தோன்னா எம்எஸ் ஷீட் போட்டு தேய்ப்போம்ல, அதே மாதிரி தான் அண்ணனும் தேய்க்கிறாரு. தேய்ச்சிட்டே இருக்கிறாரு. தேய்ச்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தா ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். ஒரே ஒரு பஞ்சர் தான். அண்ணா அதை நல்லா தேய்க்கிறாரு பாருங்கள். நல்லா தேய்ச்சி நல்லா ஒட்டுங்கண்ணான்னு சொன்னேன். சரி, நம்மளுக்காகவே அண்ணன் நல்லா தேய்ச்சி ஓட்டுறாரு. நல்லா தேய்ச்சா தான் பஞ்சர் வந்து ஒட்டும், இல்லைன்னா காற்று பிடிக்கும்போது என்ன ஆகும்னா பிச்சுட்டு வந்துடும். சரி, அதனால் அண்ணன் வந்து நல்லா தேய்க்கணும்னு சொன்னேன். சரி, நான் அண்ணன் நல்லா தேய்ச்சிட்டு இருக்கிறாரு. சரி, பஞ்சர் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இருக்குல்ல, சரி, ஸ்டிக்கரை வந்து நாலு பக்கமும் ஒரு லெவலாக கட் பண்ணிட்டாரு. எல்லாம் நம்ம மேஜராக பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயந்தான் இது. நம்ம சைக்கிள் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறதுனால இது ஒரு ரிவ்யூ போடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம போடுறோம். பேஸ்ட்டு தடவிட்டார் அண்ணன். நல்லா தடவுங்கண்ணா, காற்று பிடிக்கும்போது பிச்சுன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். அவரும் நல்லா தடவலாமான்னு சொல்லி தடவிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறாரு. ஓட்டிட்டு நார்மலாக நம்ம இப்போ அழுத்தோம்ல, அது மாதிரி அவர் அழுத்துறாரு.
பாருங்கள், நல்லா அண்ணன் நம்மளுக்காகவே முட்டி மாலை வச்சுக்கிட்டு நல்லா அழுத்துறாரு. ஸோ ஒரு வழியாக வீட்டில் உள்ள டீ போடுறாரு. அவர் எப்படி போடுறாருன்னு பாருங்க. இது நம்ம நார்மலாக வீட்டில் போடுற மாதிரி கிடையாது, இது வேறு மெத்தடு. ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டியூப் மாதிரி இருக்குது. சரி, அதெல்லாம் கரெக்டாக லெவலாக பார்த்து தான் போடணும். சரி, அண்ணன் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா கணேஷ். பஞ்சர் கடை பார்த்தோன்னா ஆல்பக்கம் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது அண்ணன் கடை. சரி, அவங்க தான் போயிட்டு நாங்கள் ஓட்டினோம். இது சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்கினார் பஞ்சருக்கு. சரி, ஒரு வழியாக இவ்வளோ போட்டார் அண்ணன். போட்டு மூத்து வாசல் எல்லாம் டைட் பண்ணார். நார்மலாக பண்ணுற மாதிரி தான் அண்ணன் பண்ணுறாரு. இருந்தாலும் நம்ம சைக்கிள் பார்த்தோன்னா பிக் சைக்கிள்ன்றனால நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ரிவ்யூ இருக்கணும், அதுக்காக தான் போட்டார். அண்ணன் இப்போ காற்று பிடிக்கிறாரு. எவ்வளோ வைக்கணும் பாயிண்ட்டு சொல்லிட்டு கேட்டார். நம்மளுக்கு தெரியல. சரி, அதனால் 25 வைக்கணும்னு சொன்னோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா 25 வைக்கிறாரு. எடுத்துன்னு போயிட்டு ஃப்ரெண்டை சைக்கிள் போட்டுறான்னு சொன்னேன். ஃப்ரெண்டை சைக்கிள் பிடிச்சிட்டு இருக்கிறான். ஸோ ஒரு வழியாக அண்ணன் சைக்கிள் மாட்டிட்டார். அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போது வீல் எட்டு மாட்டி நெட்டெல்லாம் இப்போ டைட் பண்ணுறாரு. என் ஃப்ரெண்டு அப்படியே நின்று போஸ் விட்றான்னா போஸ் எப்படி கொடுக்குறான் பாருங்கள். ஸோ ஒரு வழியாக அண்ணன் ரெண்டு பக்கமும் நெட்டு போட்டார். டைட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி ரன்னிங் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரையல் பார்க்க போகிறோம். சரி, அண்ணன் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீ மூமெண்ட்டில் வைங்கன்னு சொன்னோம். லைட்டாக ஷேக் ஆகிறதுனால என்னப்பா ஷேக் ஆகுதுன்னு கேட்டார். அது ஒன்றும் இல்லைண்ணா, ரெண்டு பக்கம் டைட் பண்ணால் கரெக்டாக வரும், நீங்கள் ஃப்ரீ மூமெண்ட் வைங்கன்னு சொன்னேன். சரி, அண்ணனும் அதே மாதிரி டைட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீ மூமெண்ட் வச்சிட்டாரு. அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா கணேஷ். பரவாயில்ல, பாருங்கள், சடனாக பிரேக் பிடிக்கும்னு சொன்னார் என் ஃப்ரெண்டுக்கிட்ட. பிடிச்சோம், நல்லா சடனாக நிற்கிது. ஃப்ரீ மூமெண்ட்டும் இருக்குது. அண்ணன் நல்லா செக் பண்ணா போல். சரி, பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வச்சார். இன்னும் சடனாக பிரேக் பிடிக்குது. சரி, நம்ம எடுத்துன்னு போயிட்டு நம்ம ரிவ்யூ பார்க்கலாம்னு சொல்லிட்டு மிர்ச்சி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மிதிக்கிறோம். சரி, நான் மிதிக்கிறோம் பாருங்கள், நல்லா சவுண்டு போடுங்களா, சவுண்டு வீட்டில் சவுண்டு கேட்கும், ஒரு மாதிரியாக சவுண்டு கேட்கும் வீட்டில் சவுண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.